ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்போ நம்ம நாளைக்கு 15 ஜூன் மாதம் 2024 சனிக்கிழமை வியதிபாத நாமயோகம், ஆனி மாத பிறப்பு, சூன்ய திதி இருக்கின்றது. திதியே சூன்யமாக இருக்கின்றது. ஆனால் தர்ப்பணத்திலே ஷண்ணாவதிலே வியதிபாத நாமயோக தர்ப்பணம் மட்டும் அற்புதமாக அமைந்துவிட்டது. நாளைக்கு சிரார்த்தம் என்பது சிரார்த்த திதி நாளைக்கு வருவதில்லை. ஏனால் அஷ்டமி நவமி சிரார்த்தங்கள் இன்றுடன் முடிவதால் நாளைக்கு மாதப்பிறப்பதே அந்த சிரார்த்த திதி வரவில்லை என்றால் அதற்கு பல கோடி காரணங்கள். ஒன்று, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க நாம் என்ன பாடுபட்டாலும் அவர்கள் ஒத்துக்கொண்டால் அந்த திதி சிரார்த்தம் வரும். எத்தனையோ கோடி பேர் சிரார்த்த திதிகளை, திவசங்களை, படையல்களை மறந்து அதை அவமதித்து அதை துச்சமாக நினைப்பதால் இப்படி ஏற்படுகின்றது. ஒருத்தர் செய்தாலும் பல பேருக்கு வரும், ஒருத்தர் நல்லது செய்தாலும் அந்த புண்ணியமானது பல பேருக்கும் வரும். அப்படிப்பட்ட ஒரு திருநாளை எப்படி நாம் எதிர்கொள்வது? அதனுடைய அர்த்தம் என்ன? இன்னுமே மன உளைச்சல் இல்லாத இடங்களே, வீடுகளே, தொழிற்சாலைகளே, பயணங்களே, வாழ்க்கையிலே சிறு வயதிலே, பெரும் வயதிலே, முதிர்ந்த வயதிலே மன உளைச்சல் இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு அவல நிலை வரும். கம்ப்யூட்டர் துறை சொல்லணும் இல்லையோ, ஞானிகளும் பேச மாட்டார்கள், விஞ்ஞானிகளும் பேச மாட்டார்கள். ஏன்னால் இது ஞானம் முக்கியம், ஞானத்துறையிலே சிறந்து இருக்கணும். அது விஞ்ஞானத்துறையிலே அதான் ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட் அநேகமாக சரியாக சாப்பிட மாட்டார்கள். வயிற்றுக்கு ஏதோ ஒரு ஆகாரம், ஆனால் முழுவதுமாக நிபுணனாக, ஆராய்ச்சியாளராக, ஏன் உதாரணமாக நமக்கெல்லாம் உலகமே அறிந்த நமது மறைந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் என்ன உணவு உண்டார் யாருக்கான்னு தெரியுமா? கஞ்சி குடித்து வாழ்ந்தாராம் சொன்னவர் இருக்கின்றார்கள். எளிமை. ஏன்? அவருக்கு தனது காரியத்திலே முக்கியம். நாம் எதையாவது நல்லதை சாதித்து விட்டு இந்த உலகத்திற்கு ஒரு வழிகாட்டியாக எதிர்கால சந்ததிற்கு விஞ்ஞான உலகத்திலே சொல்லப்போகிறோம், நீங்கள்லாம் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று பாடம் எடுத்தார், பயிற்சி கொடுத்தார், கற்றுக் கொடுத்தார். அப்படி அவர் தன்னை பெரிய மேதாவி என்று சொல்லிக்கொள்ளாமல் உலகமே பாராட்டும் அளவிற்கு அவருடைய பராக்கிரமம் என்னவென்று தெரிந்தும் அவர் தெரியாது போலே இருந்தார். அதான் விஞ்ஞானி. அதைவிட உயர்ந்தவர்கள் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள். அவர்களெல்லாம் தன்னை சித்தன் மகான்கள் என்று சொல்லுவதே இல்லை, சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கு அதனால் அவசியம் என்ன? தான் எந்த காரியத்துக்காக வந்தோமோ, தனது குரு எந்த ஆணையிட்டாரோ அதை மட்டும் செய்துவிட்டு போய்விடுவார்கள். அப்படி அண்டங்காக்காய் அண்டங்காக்காய்னா என்ன சார்? சனீஸ்வர லோகத்திற்கு சனி பகவானை தினமும் பூமியிலிருந்து பல கோடி இடங்களிலே நடக்கின்ற எல்லா செய்திகளையும் ஒட்டு கேட்டுன்னு சொல்ல முடியாது, அதெல்லாம் ஒட்டெல்லாம் கேட்கறது கிடையாது. அத்தனையும் கொண்டு போய் சேர்ப்பது. பித்திருக்களுக்கு, மூதாதையருக்கு, இறந்தவர்களுக்கு நீங்கள் கொடுக்கின்ற சிரார்த்தம், திதி இவைகளை வேடிக்கை பார்த்து கொண்டு ஹாய் ஹாய், அது காக்கா என்று கத்தாது. சில காக்காய்கள் காக்கா என்று கத்தும், ஹாய் ஹாய் அது அழுத்த குரல் கத்தும். அண்டங்காக்காய் வந்து சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடித்த வாகனம், அதில் தான் செல்வார். சனீஸ்வர லோகம் என்பது, நான் நினைக்கிற அந்த பூலோகத்தை பற்றி பேசுகிறோம். பூலோகம் என்பது பல நாடுகள், பல வெளிநாடுகள், உள்நாடுகள் இவையெல்லாம் சேர்த்து இது ஒரு சின்ன லோகம். அண்ட லோகத்தையும் சனீஸ்வரன் இப்பொழுது அவன்தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான் கலியுகம். அதனால் நம்ம 5126 வருடம்தான் சென்று கொண்டிருக்கிறோம். இன்னும் 4,32,000 வருஷத்திலே பல கோடி வருஷங்கள் இருக்கின்றன, பல லட்சம் வருஷங்கள் இருக்கின்றன. இப்பொழுதே வேதனையானது அதிகமாக இருக்கிறது. இந்த ரிக்கு, யஜுர், சாமம் மூன்று வேதங்களையும் இங்கே தரித்தவர்கள் ஒரு சில பேர் பழைய காலத்தினுடைய சாப்பாட்டு முறை, ஆகார முறை அதில் கடைபிடிப்பது உண்டு. அதர்வண வேதமானது அதுதான் இயந்திர சக்தியாக மாற்றப்பட்டு, உதாரணமாக பல நாடுகளை அடியேன் குருவர்களால் சொல்ல முடியும். அமெரிக்காவிலே கண்டுபிடித்தான். அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பொருள் அப்படி என்றால் இங்கே வந்து பழகி எல்லா வேதங்களையும் மனதுக்குள் வைத்து கொண்டு அதர்வண வேத சக்தி எதுவும் வாயாலேயே செய்ய மாட்டாங்க, கையால் செஞ்சிருவாங்க. நம்ம கையால் செய்ய வேண்டிய சமையல்லேருந்து, சாப்பாட்டிலேருந்து, துணி துவைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது அத்தனையும் உபகரணம். அதுதான் விஞ்ஞானம். எல்லாத்திற்கும் எந்திரம், மிஷின், கம்ப்யூட்டர், ரோபோ. எப்படி இனிமேல் நீங்கள் அந்த காலத்திலே கையால் செய்த அத்தனை காரியங்களும், காலால் செய்த அத்தனை காரியங்களும், உடலால் செய்த அத்தனை காரியங்களும் ஒரு எந்திரத்தை நம்பித்தான் வாழ்ந்தாக வேண்டும். உதாரணமாக மருத்துவமனைக்கு செல்வோம். வைத்தியர் என்ன செய்கின்றார்? நம்மை நாடி பார்ப்பதற்கு ஒரு ஸ்டெதஸ்கோப் வைத்து கொண்டிருக்கிறார். உண்மையாக அந்த ஸ்டெதஸ்கோப்பை அவர் பயன்படுத்துவதால் என்று பார்த்தால் சும்மா காதில் வச்சிருப்பார், நல்லா தெரிஞ்சுங்க. அந்த நாடியை அவ்வளவு ஈஸியாக எளிமையாக பிடிக்க முடியாது. அதற்கு மேலே உடனே எழுதுவார் சீட்டு.
எக்ஸ்ரே எடு, ஸ்கேன் எடு, அதில் பெரிய ஸ்கேன் எடு, சிடி ஸ்கேன் எடு, மைக்ரோ ஸ்கேன் எடு, இப்படி மிஷினை நம்பி அதை சொல்லுகின்ற அதில் எவ்வளவு தவறு ஏற்படும் அது தெரிந்தவர்களுக்குத்தான் தெரியும். அதில் ஏற்படுகின்ற தவறுகள் அது ஏதானு இது இதை சாப்பிடு அதை சாப்பிடு என்று சொல்லுமா? கிடையாது. அந்த உபகரணமான அந்த எந்திரமானது பிடித்து காட்டுகின்ற போட்டோவை வச்சுட்டு இவங்க அதுக்கு மருந்து சொல்லுவாங்க. மருந்தையும் அதை சொல்ல வேண்டும், அது முடியாது. மருந்தை இவர்கள் காசாக்கி பணமாக்கி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, 10ல் 1 பலிக்கும். அதுதான் அந்த காலத்திலே நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம். அது மாதிரி அலோபதி இல்லாமல் ஹோமியோபதி, ஆயுர்வேதம், யுனானி, இப்படி சித்த வைத்திய முறையிலே சித்தர்கள் சொன்ன முறையிலே செய்கின்ற வைத்தியமானது நிரந்தர தீர்வை கொடுக்கின்ற வைத்தியம். இப்பொழுதெல்லாம் படிப்பு பட்டம், டாக்டர் பட்டம் படிச்சிருக்காங்க, வரவேற்க வேண்டியது. ஆனால் அவர்கள் ஓரிரு டாக்டர்கள் பெரியவர்கள் நன்றாக வளர்த்து இறை சேவைகள் செய்வதற்காக குழந்தைகளை பெற்ற ஓரிரு குடும்பங்களும் எங்களுக்கு தெரியும். அவர்களும் சம்பளம் வாங்காமல் கூலி வாங்காமல் எளிமையாக முழுமையாக தியாக மனதுடன் செய்கின்றார்கள். நமது வாத்தியார் அடிக்கடி மருத்துவ முகாம், மெடிக்கல் கேம்ப் போட்டார். திருவண்ணாமலையில் அந்த பஞ்சமுக தரிசனத்துக்கு பக்கத்தில் இன்னும் பல இடங்கள் அக்னிலிங்கத்துக்கிட்ட மருத்துவ முகாம் போட்டார்கள். இப்பொழுதும் சில இடங்களிலே விளம்பரத்துக்காகவும் இல்லை உண்மையாகவும் மருத்துவ முகாம் போடுகின்றவர்களும் உண்டு. விளம்பரத்துக்கு போட்டாலும் செய்கின்றது என்ன? தர்மம். அதனால் அவர்கள் விருத்தி அடைவதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதனால் இப்போ என்ன, இந்த சோழபுரத்திற்கு சனீஸ்வர பகவான் நேரடியாக வருகிறார் சாமி, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னால் இவ்வளவு ஏற்பாடெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அடியார்கள் தேவையாக இருக்கின்றார்கள். கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் பல ரூபத்திலே ஒரு மனிதனாகவோ ஒரு சித்தனாகவோ ஒரு உருவமாகவோ ஒரு யானையாகவோ பசுவாகவோ நாளைக்கு சனீஸ்வர பகவானை யாகத்திலே பார்க்கலாம், ஹோமத்திலே பார்க்கலாம், பூஜையிலே பார்க்கலாம். அதுதான் தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி, ஏழரை ஆண்டு சனி, அர்த்தம சனி, அர்த்தாஷ்டம சனி, பாதச்சனி, குடும்பச்சனி. ஒரே குடும்பத்தில் 10 பேருக்கு சனி தசை, சனி மகாதசை, சனி புக்தி, சனி அந்தரம், சனி ஹோரையில் பிறந்தவர்கள், சனி தசையிலே பிறந்தவர்கள். இப்படி அவர்கள் நல்லதாக பிறந்தார்கள். அதை நல்லதாக பயன்படுத்தாமல் சனி பிடிச்சி ஆட்டுது, சனி பிடிச்சி ஆட்டுது என்று கதறுவார்கள். இந்த சனீஸ்வர ஹோமமானது இப்படி சோழபுரத்திலே இனிமேல் நமது காலத்திற்கு குறைந்தது 360 வருஷமாக ஆனாலும் இது நடைபெற போவது இல்லை. அதனால் இந்த உடம்புல இந்த மூச்சு, இந்த காற்று, மூச்சு காற்று உள்ள பொழுதே நாம் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு சொல்வோமே, கடைசி நேரத்தில் சங்கரா சங்கரான்னு, சங்கரா என்றால் ஜெயம்தான். ஆனால் அதை முன்னாடியே சொன்னால் எப்பேற்பட்ட அற்புதமான ஜெயம். ஆகையினால எத்தனையோ பேர்கள் இதை கேள்விப்பட்ட இறையடியார்களுக்கு நிறைய பேர் இதை அனுப்பாமல் விட்டு தெரிந்து கொண்டு 2 நாட்களிலும் மந்தவேக கட்சி ரூபத்தை அப்படி அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்களே, அள்ளுறாங்க. ஹோமத்துக்கு நாளைக்கு வருகின்றார்கள். அதில் பல கோடி உண்மையான இறை பக்தர்களும் மகான்களும் சாதாரண மனுஷன் போல கலந்துக்கிறாங்க. இதில் நீங்களும் பங்கு கொண்டு ஹோமத்திலே ஆகூதியாக மந்தவேக கட்சி தூபத்தை எடுப்பதும், நெய் விளக்கு எண்ணெய் விளக்கில் ஏற்றுவதும், யானைகளுக்கு செங்கரும்பு கொடுப்பதும், கேழ்வரகு களி கிண்டி கொடுப்பதும், பாகனிடம் உத்தரவு கேட்டு யானையிடம் ஜாக்கிரதையாக நெருங்க வேண்டும். யானை யானையாகத்தான் இருக்கும், அதை சீண்டக்கூடாது. பசுமாடுனா அது தன்னுடைய வேலையை காட்டும், பால் கொடுக்கும், சமத்தாக இருக்கும். அதை போய் குத்துறது அப்படி பண்ணாதான் பலன் கிடையவே கிடையாது. பசுவை பசு போல நம்ம நடத்தணும். அப்படி நாளைக்கு வருகின்ற இந்த சோழபுரத்திலே பைரவேஸ்வரி பைரவேஸ்வரர் 64 பைரவர் லோகம் இருக்கின்றது. அந்த 64 பைரவ லோகத்திற்கும் 64 விதமான பைரவர். அந்த 64 பைரவ தேவதையும் தான் தினமும் தன்னுடைய தொழிலை தொடங்க ஆரம்பிப்பதற்கு முன்பு தன்னுடைய குரு அவர்தான் பைரவேஸ்வரர். அந்த பைரவேஸ்வரருடன் விடிய கிளம்புற வந்து வணங்கி இன்னைக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர், கால பைரவர், யோக பைரவர், இப்படி மார்த்தாண்ட பைரவர், உன்மத்த பைரவர், இப்படி 64 பைரவர்களும் நாளைக்கு வரார்கள். இப்படிப்பட்ட எல்லா தேவாதி தேவர்களும் பல வேலைகளை விட்டுவிட்டு சோழபுரத்துக்கு வரும்போது எங்களுக்கு காரியம் இருக்குது சார், எங்களுக்கு அர்ஜென்ட்டாக டிக்கெட் புக் பண்ணிட்டோம் சார், இப்படி தான். அதான் விதி வலிமையானது. வாத்தியார் சொல்வார், பல மகான்கள் சொல்வார், விதியுடன் அதாவது சொல்லிக்காட்டு வழிகாட்டு, நீ அந்த விதியோடு நீ விளையாடாத. Don't try to play with the fate. விதி வலிமையானது. அடடா இப்படியெல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள் பண்ணியிருப்போமேன்னு கதை விடுவாங்க. இதை ஒரு மாத காலமாக திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறோம். அடியார்களுக்கு உண்மையான எளிமையான அடியார்கள் அதை காதுங்காது வச்சது மாதிரி சத்தம் போடாமல் தானே கைகளினாலே மந்தவேக கச்ச தூபம் தயாரித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு நல்ல நிலைமை வந்து எத்தனையோ பேர்கள் அவருடைய மனசில் குடும்பத்தில் நிறைவேற. இப்போ உதாரணமாக ஒரு வீடு வாங்குவாங்க, நிலம் வாங்குவாங்க, அதனுடைய வேகங்கள் அதிகரித்து சுமூகமாக சந்தோஷமாக முடிய இருக்கின்றது. பற்பல நல்ல காரியங்கள் சாதிப்பார்கள். இப்பொழுதெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்திலே சோதனை. 8 வயது குழந்தையிலேருந்து, ஏன் 5 வயதுலேருந்து எடுத்தது 15 வயது குழந்தைகளுக்கு மிக மிக சோதனையான காலம். மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஜோதிஷத்தோட ஒத்து வராது. ஜோதிடர்கள் இதை சொல்வதில்லை ஏனோ.
கூடாத நாள் என்கின்ற பிரபலாரிஷ்ட யோகத்தை எந்த ஜோதிடரும் சொல்வதில்லை. எந்த பதவி பிரமாணம் எடுப்பதற்கும் ஜோசியர் நல்ல நாள் விடுறான்னா அன்னைக்கு தான் பிரபலாரிஷ்ட யோகத்தில் கொடுத்துருக்காங்க. மிக வேதனை. நல்லவர்களுக்கு எப்படி அனுகூல சத்துரு பக்கத்திலே இருந்து குழி பறிப்பான். ஏன்? அவன் அந்த அளவுக்கு விஷயம் தெரிஞ்சவனாக இருக்க மாட்டான். அந்த சாமியை கும்பிடு, எந்த கோயிலுக்கு போ, இந்த தானம் பண்ணு, அதை சொல். ஆனால் எந்த காலத்தில் எந்த இடத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பது காலஞான கிரமம் என்று ஒன்று உண்டு. அதை நன்றாக தெரிந்தவர்களை அந்த காலத்திலே அரசபையிலே அரசர் தனக்கு கலைஞர்களை பல ஜோதிடர்களிலிருந்து மருத்துவர்களிருந்து எல்லாரும் தன் அருகிலே வைத்திருப்பார்கள். அவர்களுக்குள்ள மானியங்கள் உண்டு, ராஜமானியம், வெகுமதி அதெல்லாம் உண்டு. ஆனால் இப்பொழுது என்ன செய்கின்றார்கள்? நான் பெரிய ஆளுக்கு ஜோசியம் பார்த்தேன், பெரிய ஆளுக்கு ஹோமம் பண்ணேன் அப்படியே என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கே இடைஞ்சல் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலை ஒன்று நடந்து விட்டது. அது ஏதோ கடவுள் புண்ணியத்திலே கடைசியில் கரையேறியார் ஒருத்தர். எனக்கு தெரியாது, இது கேட்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது. காலில் அடிபட்டு கொண்டிருக்கிறவர்கள் கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது. பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். இப்படி பலவிதமான வியாதிகளினாலே ஒன்று போய் ஒன்று, ஒன்று போய் ஒன்று வந்துட்டே இருக்கின்றவர்கள். அது காரணம் இல்லை, சனியம் பிடிச்சி ஆட்டு சொல்லாதீங்க. சனீஸ்வரனே நீ ஏண்டா அப்படிங்கிறாங்க. சனி இல்லை என்றால் சனி கொடுத்தாலும் நல்லதை கொடுத்தாலும் யாராலும் தடுக்க முடியாது. சனி கெடுக்க ஆரம்பித்தாலும் யாராலும் தடுக்க முடியாது. ராவணன் அழிந்தான் சனீஸ்வரனால், அதே போல் ராமன் ஜெயித்தான் சனீஸ்வரனால். இப்படி நல்லா சொல்லலாம். சனீஸ்வர காயத்ரி ஓதுவதும் ஓம் காகத்வஜாய யத்மிகே கட்கஹஸ்தாதிமி தன்னோ மந்த பிரச்சோதயா ஸ்வாஹா, ஓம் சனீஸ்வராய யத்மிகே சூரியபுத்திராதி தன்னோ மந்த பிரச்சோதயா ஸ்வாஹா என்று இன்னும் பல சித்தர்கள் சொல்லியபடி சனீஸ்வர ஹோமகுண்டங்கள் கட்டப்பட வேண்டியது. சனீஸ்வரனுடைய லோகம் எப்படி இருக்கும் என்கின்றதை நாளைக்கு அந்த ஹோமகுண்டத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது விருப்பம் உள்ளவர்கள் எங்களுக்காக கஷ்டப்பட்டு யாருக்கும் வர வேண்டாம். நாளைக்கு ஒரு காலத்தில் எந்த ஜாதகமும் எந்த பரிகாரமும் வேலை செய்யாது. இதில் கலந்து எல்லாவற்றிற்கும் இறை சாட்சியாக நல்லது நடக்கும்போது வேடிக்கை பார்த்தால் இறைவன் எழுதுவான், நல்ல காரியத்திலும் பங்கு பெற்றான், சாட்சியாக இருந்தான். கெட்ட காரியத்தில் பங்கு போட்டாக்க, உதாரணமாக இப்போ ஒரு தவறு நடக்கின்ற இடத்துல இருந்தால் சட்ட ஒழுங்கு என்ன செஞ்சான், இவன் வேடிக்கை பார்த்தான், இவன் சாட்சியாக இருக்கான், இவனை கூப்பிடு, அப்போ முழிப்போம், யாருக்கு இவன் போய் இவன் மிரட்டுவான். அப்படி இந்த மாதிரி ஹோமங்கள், யாகங்கள், யக்கியங்கள், தான தர்மங்களிலே சாட்சியாக இருந்தால் சனீஸ்வர பகவான் இத்தனை பேர் என்னை பார்ப்பதற்கு, என்னுடைய ஹோமத்திற்கு, இந்த தான தர்மத்திற்கு, கஜ பூஜைக்கு வந்தார்கள் என்று நிரந்தர சனியினுடைய லோகத்தில் எழுதப்பட்டது யாராலையும் மாற்ற முடியாது. இந்த 4 லட்சத்தி சில்லற வருஷம் இருக்கு பாருங்க.
இந்த 31,000 வருஷம் பாக்கி இருக்குது. 31,000 சில வருஷம் 4 லட்சத்து யாராலையும் மாற்ற முடியாது. உங்களுக்கு நல்ல காலம் ஒன்று வந்துவிட்டது என்று, அதாவது ஜோசியத்தை பார்த்து ஜாதகத்திலே திசா திசை புக்தி அந்தரம் இதை தான் சொல்லுவோம். ஆனால் நாளைக்கு பிறக்கப் போகின்ற குழந்தைகள் ஏதோ ஜனனம் என ஜீவராசிகள், அதுகளுக்கு ஒன்றும் ஒரு 6 அறிவு படைத்த மனிதன். அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. நாளை கரிநாள் சனிக்கிழமை, இப்படிப்பட்ட தோஷமுள்ள நாளிலே பிறப்பு எடுக்கவும் கூடாது. அப்படி நாம் வந்த நேரமும் நமக்கு தெரியாது. ரிட்டர்ன் டிக்கெட் இந்த பூலோகத்தை விட்டு புறப்படுகின்ற இறப்பு தேதியும் தெரியாது. ரெண்டும் தெரிஞ்சதுனாக்க நம்மளை பிடிக்க முடியாது. இது ஒன்றுமே தெரியாத இருக்கும்போது நான் யார், நான் யார், நான் யார். கடுமையான தண்டனை சட்டங்கள் உலகம் பூரா உண்டாகும். பெரும் போர் அபாயம், பீதி, பயம், வெடி விபத்து, தீ, இப்படியெல்லாம் கெட்ட சக்திகளினால் துர்சக்தியினால் நாட்டையே உழுக்க திட்டம் தீட்டுவார்கள். ஆனால் அடக்கப்படுவார்கள். கடுமையான சட்டங்கள் இயற்றப்படும். காவல்துறையிலே மிக புனிதமான நுண்ணறிவு பிரிவு ஒன்று உண்டாகும். உலகத்திலே முதல் முறையாக காவல்துறை இராணுவத்திலே ஒரு பிராணியை வைத்தோ ஜீவசக்தியை வைத்தோ, அதை நாங்கள் சொல்ல மாட்டோம், ஒரு பொருளை வைத்து இது இங்கே நடக்க இருக்கின்றது முன்னடியாக கண்டுபிடித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் வரப்போகின்றது. ஆனால் தர்மோதி ரட்சகா, அப்படி நீங்கள் தர்மத்தை செய்யும் பொழுது வெற்றி வாய்ப்பு வரும். நாளைக்கு யார் ஒருத்தர் சோழபுரத்திலே தர்ப்பணம் இடுகின்றீர்களோ, பல கோடி விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலே கொடுத்த தர்ப்பணத்தோடு சேர்த்து இதையும் சேர்த்து உன்னோட ஒன்று சேர்த்து 18 லட்சம் பங்கு பெருக்கி உங்களுக்கு பித்ரு சாபத்தை நீக்கி தருவார்கள். ஜாதகத்திலே காலசர்ப்ப தோஷம், இப்படி பல கோடி தோஷங்கள் இருக்குது. அவையெல்லாம் நீங்கும். குடும்பத்தில் உள்ள சகல வியாதிகள், வியாபாரம் நஷ்டம், நம்பிக்கை துரோகம், ஏமாந்தவர்கள் ஏமாற்றியவர்கள் திருந்துவதற்கும் வழி கிடைக்கும். நாட்டை ஆள்கின்றவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்திலே கௌரவம் பார்க்காமல் வந்து வணங்க வேண்டிய நாள் நாளை ஒரு நாள் தான். இதை விட்டால் வயசும் கிடையாது, ஆயுளும் கிடையாது. யாரோ வரப்போகிறா. இந்த சீட்டு காலியானால் இன்னொருத்தர் வருவான், இன்னொருத்தர் வந்தால் அவன் சீட்டு மேலே கழிச்சா போவான். அதனால் இதையெல்லாம் சொல்லுவது கிடையாது. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பு. அதனால் வேதம் ஓதாமல் இருந்ததற்கும், நித்திய கர்மா செய்யாமல் இருந்ததற்கும், தானம் செய்யாமல் தர்மம் செய்யாமல் எனக்கு எனக்கு தனக்கு தனக்கு என்று செய்ததற்கும், பொய் புகார், பொய் பெட்டிஷன் சொல்வாளே, மொட்டை கடிதம் எழுதவர்களாம் மனம் திருந்தி நாளை ஒரு நாள் இனிமே செய்வதில்லை என்று சோழபுரத்திலே சத்தியம் செய்து கொண்டு வாழ்ந்தால் தப்பிக்க முடியும். இல்லைவென்றால் குடும்பத்தையே தாக்கும். ஒரு பிள்ளையை பெத்தான் மனசு நிம்மதி இல்லை. அந்த காலத்தில் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு அந்த காரியங்கள் செய்வார்கள். இப்பொழுது பெற்றோர்கள் பிள்ளைக்கு காரியம் செய்கின்ற காலம் வந்துவிட்டது. புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் எதுக்க வேண்டாமா, தடுக்க வேண்டாமா? பாருங்கள், எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.